Hello my friends and families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இங்கே நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோங்க. ஸோ என்னடா கிட்டத்தட்ட ஒரு 2 வாரம் பக்கம் ஆயிடுச்சு நான் வீடியோ போட்டு. ஸோ அதுக்கான ரீசன் வந்து என்னன்னா, எனக்கு சின்ன ஒரு ஆக்சிடெண்ட்டு. ஸோ தலையில் வந்து இங்கேயும் அப்புறம் வந்து லெஃப்ட் சைடு கால்லையும் கை இந்த ஷோல்டர்லேயும் கொஞ்சம் அடி. அதனால தான் வந்து இவ்வளோ நாளாக என்னால் வந்து வீடியோ போட முடியல. ஸோ 1 வீக்லேயே நான் வந்து கிளியர் ஆகிட்டேன், எனக்கு எல்லாம் சரியாயிடுச்சு. அப்புறம் அம்மா வந்து ஊர்லேருந்து வந்திருக்காங்க இங்கே. ஏன்னா என்னால் இந்த ஆக்சிடெண்ட் ஆகி கொஞ்சம் தலையிலையும் கால்லையும் அடி, ஷோல்டர்லலாம் அடி. பாப்பாவுக்கும் வந்து ஸ்கூல் லீவ் விட்டுட்டாங்க. அவளுக்கு சம்மர் லீவ் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இங்கே வந்து எக்ஸாம் முடிஞ்சிருச்சு. 2 பாப்பாங்களும் வீட்டில் தான் இருக்காங்க. அதனால் என்னால் வந்து கொஞ்சம் மேனேஜ் பண்ண முடியல. பாப்பாங்க 2 பேர்த்துக்குமே வந்து கட்டில் மேலேருந்து கீழே விழுந்து ஒரு பாப்பாவுக்கு பின்னாடி தலையில் அடிபட்டுருச்சு. அப்புறம் தொட்டிலில் விளாண்டுட்டு இருந்தாங்க அதான். அப்புறம் அதுலேருந்து ஒரு பாப்பா கீழே விழுந்து அவளுக்கும் தலையில் அடிபட்டுருச்சு. ஸோ எல்லாமே ஒன்றாவே வந்ததுனால கொஞ்சம் வந்து ஸ்ட்ரெஸ் ஆகிட்டேன் நான். ஸோ ஊர்லேருந்து அம்மாவை வர சொல்லி அப்புறம் இப்போ தான் வந்து கொஞ்சம் ரிலீஃப் ஆகி எல்லாம் நார்மலாக எப்பயும் போல் போயிட்டுருக்கு. ஸோ இதுக்கப்புறமும் வந்து யூடியூப்பில் வீடியோ போடலன்னா நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி ஏதாவது ஒரு வீடியோ போடலான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ரொம்ப நாள் கழித்து வீடியோ பண்ணுறேன். அதனால் ஒரு ஸ்வீட் ரெசிபியோடு ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோவா வச்சு ஒரு gulab jamun தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். இப்போவுமே தலை வந்து அடிப்பட்ட இடத்துல கொஞ்சம் லைட்டாக வலி இருந்துட்டு தான் இருக்குது. ஸோ இப்படி திரும்பி வந்து என்னால் படுத்தா கொஞ்சம் லைட்டாக அடி, ஏன்னா அடி வந்து கொஞ்சம் ஹெவியாக விழுந்துருச்சு தலையில், அதனால் கொஞ்சம் வலி இருந்துட்டு தான் இருக்குது. ஸோ அதனால் அது சரியாக போய்டும். சின்ன அது ரத்த கட்டு தான், அது நார்மல் ஆகிடும் கொஞ்ச நாள் அப்படின்னு சொல்லிட்டாங்க ஹாஸ்பிட்டலில், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைன்னு சொல்லிட்டு. அண்ட் ரேணு சிஸ்டர் வந்து சொல்லியிருந்தாங்க, உன்னோட வீடியோக்கு வந்து நான் அடிக்ட் ஆகிட்டேன், ஸோ டெய்லி வீடியோ போடு கீர்த்தி அப்படின்னு சொல்லி கமெண்ட் வந்துருந்துச்சு. அதுவும் இல்லாமல் நிறைய பேர் என்கிட்ட கமெண்ட் பண்ணி நிறைய கேட்குறீங்க. ஸோ ஏதாவது மேக்கப் வீடியோ போடுங்க, அம்மாவோட ஹோம் டூர் போடுங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் கேட்டிருந்தீங்க. யூடியூப்ல வீடியோ போடுறது தான் இருக்கிறதுலே ஈஸியான வேலைன்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் யூடியூப்ல வீடியோ போடுறதும் ஒரு கஷ்டமான வேலை தான். அது யூடியூப்ல வீடியோ போட்டதுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரியுது. இதுக்கப்புறம் வந்து நான் வீடியோ போட முயற்சி பண்ணுறேன்னா அம்மாவும் வந்துட்டாங்க, பாப்பாங்களை பார்த்துக்கிறதுக்கு ஆள் இருக்குது, கொஞ்சம் வீட்டில் வேலையும் அம்மா வந்து செஞ்சிடறாங்க. வீட்டில் வந்து கொஞ்சம் ஃப்ரீ டைம் அதிகமாகவே இருக்குது. அதனால் இனிமேல் வந்து நான் தொடர்ந்து வீடியோ போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். அண்ட் ரேணு சிஸ்டர், உங்களுக்கு ரொம்ப பெரிய thanks. என்னோடய வீடியோ ஸ்டார்டிங்லேருந்து இப்போ வரைக்கும் எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுறீங்க. அண்ட் என் வீடியோக்கு அடிக்ட் ஆகிட்டேன்னு சொன்னது தான் என்னால் வந்து எனக்கு வந்து ரொம்ப பெருமையாக இருக்குது, ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறேன் நான். ஸோ எல்லாமும் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலில் புதுசாக வீடியோ பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அண்ட் இதுக்கப்புறம்
ஸோ இதுதான் வந்துட்டு இங்கே கோவான்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம ஊரில் நம்ம பால் கோவான்னு சொல்லுவோம், இங்கே வந்து வெறுமனே கோவான்னு சொல்லுவாங்க. ஸோ இங்கே வந்து பாலுக்கு தூத் அப்படின்னு பேர்.
பாலை நல்லா சுண்ட காய வச்சு நம்ம பால் கோவா சுகர் போட்டு சாப்பிட்ருவோம். இந்த சைடு பார்த்தீங்கன்னா சுகர் போடாமல் இந்த மாதிரி பாலை கெட்டியாக காய வச்சு அதுலேருந்து கோவா செஞ்சு அதை சேல்ஸ் பண்ணுவாங்க. இதில் வந்து நிறைய வெரைட்டியான sweet இவங்களே வீட்டில் சுகர் போட்டு செஞ்சுப்பாங்க. ஸோ அதில் ஒரு sweet தான் வந்து கோவாவோட Gulab jamun. ஸோ அந்த கோவாவோட Gulab jamun தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். இது வந்து சுகர் போடாமல் பாலை நல்லா கெட்டியாக காய வச்சு ஒரு சப்பாத்தி மாவு மாதிரி நமக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ இதை வச்சு நம்ம எப்படி வீட்டில் வந்து Gulab jamun செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு jamun செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு இந்த கோவாவை ஒரு பெரிய பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிக்கலாம்.
இந்த kova Gulab
ஸோ இது கூட ஒரு சில இன்க்ரீடியன்ட் வந்து நான் ஆட் பண்ணி இந்த கோவாவை நல்லா ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிணைஞ்சி எடுத்துக்க போகிறேன். ஸோ அது என்னென்ன இன்க்ரீடியன்ட்டுன்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம இதில் ரவை சேர்த்துக்கணும். ஸோ ஒரு கைப்பிடி அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். இது வந்து அரை கிலோ கோவா. ஸோ நாங்கள் அரை கிலோ கோவாக்கு என்னோட கையில் ஒரு கை ரவை வந்து எடுத்திருக்கேன். ஸோ நம்ம ஜாஸ்தியாகவும் போட்டுக்கலாம், நம்ம கம்மியாகவும் போட்டுக்கலாம். நமக்கு Gulab jamun நல்லா கிறிஸ்பியாக வேணும் அப்படின்னா நம்ம ரவை வந்து இன்னும் கொஞ்சம் கூட கூடுதலாக சேர்த்துக்கலாம். ஸோ ரொம்ப கிறிஸ்பினஸ் வேணாம், கொஞ்சம் Gulab jamun சாஃப்டாக வேணும் அப்படின்னு நினச்சா ரவை வந்து கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கலாம். ஸோ நம்மளோட அளவு தான். நான் கொஞ்சமாக கோதுமை மாவு ஆட் பண்ணிக்க போகிறேன். ஸோ அதே நான் ஒரு கை ரவை எடுத்தால அதே மாதிரி ஒரு கை அளவுக்கு கோதுமை மாவு வந்து நான் ஆட் பண்ணிக்க போகிறேன். ரெண்டும் சம அளவுன்னு வச்சுக்கோங்க.
கோதுமை மாவு வந்து Gulab jamun கொஞ்சம் அதிகமாக வேணும், குவான்டிட்டி அதிகமாக வேணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சமாக கோதுமை மாவு ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த சைடு வந்து இப்படி தான் செய்வாங்க.
ஸோ இதை ரெண்டையும் ஆட் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து நல்லா தண்ணியோ பாலோ இல்லை சுகரோ உப்போ எதுவுமே ஆட் பண்ணாமல் இதை மூணு மட்டுமே நல்லா கை வச்சு சப்பாத்தி மாவு அளவுக்கு பிணைஞ்சி எடுத்துக்கணும், நல்லா சாஃப்டாக. ஸோ இது கூட நம்ம வேணும்னா சோடா மாவு சொல்கிறோம்ல, அந்த சோடா மாவு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து சோடா மாவு மோஸ்ட்லி வந்து போட மாட்டேன் எந்த ஃபுட்டுக்குமே மேக்ஸிமம். ஸோ அதனால் நான் வந்து இதில் சோடா மாவை ஆட் பண்ணல.
கோவா, ரவை, கோதுமை மாவு மூணையும் ஒன்றா சேர்த்து நல்லா ஒரு சாஃப்டான சப்பாத்தி மாவு பதத்துக்கு நான் பிணைஞ்சி வச்சுக்கிட்டேன். இப்போ இதை வந்து ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் வந்து ஊற வச்சுக்கலாம். ஏன்னா அது ஊற வைக்கும்போது அந்த ரவை வந்து அந்த கோவாவோட சேர்ந்து நல்லா ஊறும். அதுக்காக தான் அந்த கிறிஸ்பினஸ் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும், அதுக்கு தான் ஊற வைக்கிறது. ஸோ நல்லா ஒரு 10 மினிட்ஸ் ஆனதுக்கப்புறம் இதை நம்ம வந்து Gulab jamun பொரிச்சு எடுக்கிறதுக்கு எப்படி உருட்டுவோம் அந்த மாதிரி குட்டி குட்டி பால்ஸாக வந்து நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். உருட்டி எடுக்கும்போது விரிசல் இல்லாமல் கேப் இல்லாமல் எங்கேயும் நீட்டாக அழகாக வந்து உருட்டி எடுத்துக்கோங்க. ஏன்னா விரிசலோ கேப் அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா எண்ணெயில் போடும்போது பிரிஞ்சு போகிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. அதனால் கேப் இல்லாமல் நல்லா கெட்டியாக ரவுண்டாக உருட்டி ஒரு பிளேட்டில் வச்சுக்கோங்க. எனக்கு லைட்டாக கை வலிச்சிச்சு, அதனால் அம்மாவையும் பெரிய பாப்பாவையும் கொஞ்சம் உருட்டுறதுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக கூப்பிட்டுக்கிட்டேன். அதனால் இப்போ அவங்க ரெண்டு பேரும் உருட்டட்டும், அதுக்குள்ளே நம்ம சுகர் சிரப் வந்து ரெடி பண்ணிடலாம். இந்த Gulab jamun பொரித்து எடுத்த உடனே சுகர் சிரப்பில் போடணும்ல, ஸோ அதுக்காக வந்து இப்போ சுகர் சிரப் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம்.
அடுப்பு பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் வந்து 1.5 கப் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நமக்கு ஜீரா எந்த அளவுக்கு வேணுமோ, அதாவது சுகர் சிரப் சர்க்கரை பாகு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம சுகர் ஆட் பண்ணிக்கலாம். எங்கள் வீட்டில் யாருமே வந்து sweet அதிகமாக சாப்பிட்றவங்க கிடையாது. நான் மட்டும்தான் sweet அதிகமாக சாப்பிடுவேன். அதனால எனக்கு gulab jamun வந்து ஊறுற அளவுக்கு சுகர் சிரப் இருந்தால் போதும். அதனால் நான் வந்து கொஞ்சமாக வந்து காய்ச்சிக்கிறேன். அதுக்கு நான் 1.5 கப்பு சுகரும் 1 கப் அளவுக்கு தண்ணியும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து வீட்டில் செய்யும்போது gulab jamun நல்லா வந்து ஜீராவில் ஊறினா தான் அந்த சாஃப்ட்னஸ் நல்லா கிடைக்கும். ஸோ அப்போ வந்து நம்ம 3 கப் சுகர் அப்புறம் வந்து 2 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி அந்த சுகர் வந்து நல்லா கரைஞ்சி தண்ணி வந்து கொஞ்சம் கெட்டி ஆக ஆரம்பிக்கும். அந்த பதத்தில் வந்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஸோ இதுக்கு வந்து கம்பி பதம், 1 கம்பி பதம், 2 கம்பி பதம் அப்படி தான் இருக்கணும்லாம் அவசியம் கிடையாது. சுகர் கரைஞ்சி அந்த தண்ணி வந்து கொஞ்சம் கெட்டியாக ஆரம்பித்தாலே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஸோ இப்போ வந்து சுகர் சிரப் ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து தண்ணி ஊற்றுனப்போ லிக்யூடாக இருந்தது, இப்போ வந்து கொஞ்சம் கெட்டியாயிருக்கு. ஸோ சுகர் சிரப் வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம அதுக்குள்ளே gulab jamun பொரித்து எடுத்துடலாம். இன்னும் ஒரு 2 நிமிஷம் சுகர் சிரப் ரெடி ஆகிடும். அதுக்கு ஒரு அடுப்பு பற்ற வச்சு கடாய் வச்சு நம்ம தேவையான அளவு எண்ணெய் வந்து ஊற்றிக்கலாம்.
இப்போ வந்து எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. நம்ம அந்த குலாப் ஜாமுனை வந்து இதில் பொரித்து எடுத்துடலாம்.
எண்ணெயில் வந்து அப்படியே மொத்தமாக எடுத்து கொட்டிடக்கூடாது, ஒன்று ஒன்றா நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த கோவா வச்சு வீட்டில் வந்து gulab jamun ட்ரை பண்ணுறேன் இந்த ஊர் ஸ்டைலில். இதுக்கு முன்னாடி நானும் செஞ்சதில்லை. நான் வந்து டைரெக்டாக கடையிலேருந்து ரெடிமேடு gulab jamun மிக்ஸ் வாங்கிட்டு வந்து அதை உருண்டை பிடிச்சி எண்ணெயில் போட்டு சக்கரை பாகில் போட்டு தான் சாப்பிட்ருக்கோம். ஸோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து கோவா வாங்கிட்டு வந்து அதில் நானே வந்து எல்லாம் ஆட் பண்ணி பெனஞ்சி கிணஞ்சி நானே செஞ்சுருக்கேன். ஃபஸ்ட் டைம் இது. நான்
பக்கத்து வீட்டில் செஞ்சு நான் பார்த்தேன், அவ்வளோதான். ஸோ அதே மாதிரி நம்ம வீட்டில் செய்யணும்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணும்போதே உங்களுக்கு நான் வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். ஸோ ஃபஸ்ட் டைமே எனக்கு பர்ஃபெக்டாகவும் வந்தது.
இப்போ ஃபஸ்ட்டு பேட்ச் போட்டுட்டேன். போட்ட உடனே வந்து நம்ம கரண்டி வச்சோ ஏதாவது வச்சோ வந்து கிளறி விடக்கூடாது. ஸோ ஒரு 2 to 3 minutes வந்து அப்படியே விட்டுருங்க. அது வந்து கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிக்கும். ஸோ அந்த டைமில் வந்து நம்ம கரண்டியோ ஏதோ ஒன்று போட்டு கிளறி விடலாம். போட்ட உடனே நம்ம வந்து கரண்டி போட்டு கிளறுனா அது வந்து பிரிஞ்சு போயிடும். ஸோ அதனால் போட்ட உடனே எப்போவுமே வந்து gulab jamun மிக்ஸில் செஞ்சாலும் சரி, இல்லை இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்தாலும் சரி, போட்ட உடனே வந்து கரண்டியை வச்சு கிளறிடாதீங்க. அண்ட் gulab jamun பாருங்கள் எவ்வளோ அழகாக அப்படியே ப்ரௌன் கலரில் சூப்பராக பார்க்கவே அப்படியே எண்ணெயிலேருந்து எடுத்து சாப்பிட்றலாம் போல் இருக்குது. ஸோ அந்த மாதிரி வந்து எங்கேயுமே விரிசல் இல்லாமல் எங்கேயுமே உடையாமல் அழகாக வந்திருக்கு. இந்த பக்கம் சுகர் சிரப்பும் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ நல்லாவே வந்து கெட்டியாயிருக்கு. இப்போ வந்து நான் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதில் வந்து ஒரு ஆஃப் லெமன் வந்து புழிஞ்சு விட்டுக்க போகிறேன். ஸோ லெமன் புழிஞ்சு விடும்போது அந்த சுகர் சிரப் வந்து கெட்டி ஆகாமல் நல்லா லிக்யூடாகவே இருக்கும். ஸோ சீக்கிரமாக வந்து நல்லா கெட்டி ஆகாமல் இருக்கும். அதே மாதிரி இந்த லெமனோட புளிப்பு டேஸ்ட் வந்து அந்த ஸ்வீட்டுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். எனக்கு வந்து பர்சனலாக ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் வந்து ஆஃப் லெமன் வந்து புழிஞ்சு விட்டுக்கிட்டேன்.
இப்போது ஃபஸ்ட்டு பேட்ச்சு gulab jamun வந்து பொரித்து எடுத்தாச்சு. ஸோ இந்த உருண்டைகள்லாம் எடுத்து நான் ஒரு பிளேட்டில் வச்சுக்க போகிறேன் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறமா வந்து சுகர் சிரப்பில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ எடுக்க எடுக்க அந்த எண்ணெயோடு வந்து ஆட் பண்ண வேண்டாம். அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், எண்ணெயே கொஞ்சம் கூட வந்து அந்த gulab jamun அப்சர்வ் பண்ணியிருக்காது. ஸோ எண்ணெய் வந்து இழுக்கவே இழுக்கலை, அப்படியே பார்க்கவே வந்து ட்ரையாக இருந்தது. ஸோ இப்போ ஃபஸ்ட்டு பேட்ச் வந்து பொரித்து சர்க்கரை பாகில் போட்டாச்சு. செகண்ட் பேட்ச் வந்து நான் இப்போ கடாயில் போட்டிருக்கேன். ஸோ gulab jamun வந்து நல்லாவே வந்திருக்கு, பர்ஃபெக்டாக வந்திருக்கு, உடையாமல் நல்லா எதுவுமே ஆகாமல் நல்லாவே வந்திருக்கு.
ஸோ எல்லோரும் வீடியோ பார்த்துருந்துருப்பீங்க, கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. நாளைக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட மீட் பண்ணலாம். பபாய்.